அனைவருக்கும் நமஸ்காரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆம், ஒவ்வொருடைய வாழ்விலும் இந்த ஆண்டு நமக்கு மங்களம் கிடைக்குமா, மாங்கல்யம் கிடைக்குமா, பணவரவு கிடைக்குமா, பாசம் கிடைக்குமா, நேசம் கிடைக்குமா, இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பது அத்தனை பேருக்கும் ஆவல். நம் நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் இதில் உறுப்பினரும் நிர்வாக இயக்குனரும் மற்றும் பொதுமக்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் சிறப்பான பலன்களை கண்டுகளிப்போம், பார்த்து மகிழ்வோம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன சொல்கிறது? இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள், அத்தனை கோடி மக்களுக்கும் ராசி பலன்கள் சொல்வதிலும் குறிப்பாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் கோடியில் புரள்வார்கள், இவர்கள் பாசத்தில் நனைவார்கள், இவர் பக்தியில் திளைப்பார்கள், அல்லது இவர்கள் சற்று கடுமையான உளைச்சலில் இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு அனைவருக்கும் ஆவல். ஆம், உங்களை ஆவலை பூர்த்தி செய்கிறேன் இந்த நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களின் வழியாக. தரமான சம்பவத்தை செய்து தகுதியோடு இருப்பதில் அடுத்த இடத்தில் இருப்பது ஒரு நட்சத்திரம். ஆம், பூச நட்சத்திரம். தரமான தகுதியான நண்பர்களோடு இணக்கமாக இருப்பது பூசம். ஆம், இந்த ஆண்டு பூச நட்சத்திரம் மூன்றாவது இடத்தையும், அதாவது முக்கியஸ்தர் மத்தியில் இருக்கும் நட்சத்திரம் பூசம். பூசத்தில் யார் பிறந்திருந்தாலும் அல்லது பூச நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் இவர்கள் தரமான சம்பவங்கள் செய்பவர்களோடு தகுதியான நண்பர்கள் உறவாடுவதோடு இவர்களை கூட்டணியாக அமைப்பார்கள். பூச நட்சத்திரத்தில் எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் பிறந்திருந்தாலும் அல்லது அரசியலுக்குள் நுழைய வேண்டும் என்றால் இவர்கள் இப்போது நுழையும் காலமாக இருக்கிறது. தைரியமா போங்க. இந்த ஆண்டு எலெக்ஷன் நிக்கிறீங்களா, ஜெயிப்பீங்க. ஜெயிப்போரோட கூட்டணியா இருக்கிறீங்க. ஆக தகுதி அறிந்து, தராதரம் அறிந்து, முதல் நிலை அறிந்து, இடைநிலை அறிந்து, இறுதியில் இணைவாக கூட்டணிக்கு பூசம் ஒரு சிறப்பான நட்சத்திரம். ஆம், இப்பொழுது மூன்றாவது இடத்தில் இருந்து கொண்டு நல்ல நண்பர்களோடும் நாடு போற்றும் ஊர் போற்றும் உலகம் போற்றும் உத்தவர்களோடு கைகோர்க்கும் காலம் பூசத்திற்கு உண்டு. இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு கட்ட வேண்டுமா, தங்கம் வாங்க வேண்டுமா, இவங்க வீட்டில் போய் பாருங்க, தங்கம் கோடி கோடியா இருக்கும். அல்லது தங்கம் என்ற பெயராவது இவர்கள் இருந்து கொண்டு, அல்லது இவர்கள் வாயில் தங்கமணி, தங்கம் அப்படி என்று அழைத்து மகிழ்வார்கள். குழந்தைகளையும் சரி, கொள்கை உள்ளவர்களும் சரி. ஆக பூச நட்சத்திரம் இப்பொழுது இந்த ஆண்டு மிக சிறப்பான அந்தஸ்தையும் கௌரவத்தையும் மேம்பான நிலையையும் அடையும். அப்பா போலப்பா, ஒரு தொழில் பண்றீங்க, பெருசா கோடி கோடி எதிர்பார்க்கலப்பா, ஆனா என் கைவிட்டு கடிக்கல, நிதானமான லாபம், சந்தோஷமா இருக்க, மன நிறைவாக வாழ வேண்டும். அது பூசத்திற்கு இப்பொழுது வரமாக கிடைக்கிறது. அந்த வரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சாதனையாளர்களாகவும் சாதனை செய்பவர்களோடும் சீரும் சிறப்புமாக மரியாதையோடு முக்கியமா பூசத்திற்கு மரியாதை நிமித்தம் சிறப்பு அழைப்பாளர், சிறப்பு விருந்தினர் அப்படி என்று பட்டங்களும் பதக்கங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்துங்கள். பூசம் இதுவரை பலியாடாக இருந்த நீங்கள் இப்பொழுது சிறப்பாடாக, பூசம் என்பது ஆடு, இப்போது சிறப்பாட மரியாதை மிக்க ஆடாக இருப்பீர்கள். ஆக இந்த காலத்தை கவனத்துடன் செயல்படுத்துங்கள். உங்களுக்கு மேல ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த நினைவலையில் இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும், வாய்ப்பும் திறக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாய்ப்புகள் திறக்க போவது, வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூசம் இறைவனின் திருவாசலாக இருந்தாலும் சரி, சொர்க்க வாசலாக இருந்தாலும் சரி, பொற்கிழி வாசலாக இருந்தாலும் சரி, பொன்னான காலம், பொதுவான காலம், காலத்தை பயன்படுத்த வேண்டும். நன்றி, நமஸ்காரம். எல்லோருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் என்பதை பொது பலனாக அல்லாமல் தனி பலனாக ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாயிலாக எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வளர வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி பக்குவமாக இருக்க வேண்டும், எப்படி பண்பாக நடக்க வேண்டும் என்பதை இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் வாயிலாக அவருடைய தன்மையும் உண்மையும் நேர்மையும் பக்தியும் இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியாக வாயிலாக அவர்களுக்கும் அவர்கள் வாயிலாக உங்களுக்கும் கேதுவின் காதலனாக காயத்ரி சங்கர் கொடுத்த விளக்கங்கள் வாய்ப்புகளுக்கும் உங்களுடைய பரிணாம வளர்ச்சிகளுக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், மேலும் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் நன்றாக இருக்க, இந்த நேயர்களும் நன்றாக இருக்க இவர்களுக்கு ஒரு நன்றியும் அடியேனுக்கு ஒரு நன்றியும், எனக்கு இந்த வித்தைகளை கற்றுக் கொடுத்த எனது குருநாதருக்கும் எனக்கு வழிகாட்டிய இருக்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவருக்கும் ராமானுஜருக்கும் அடியேனின் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாழ்க வளமுடன் என்று நிறைவாக அனைவரும் வாழ வளர விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம். ஜோதிட ஆலோசனைக்கு தேவை எனில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.